வணக்கம். அதிகாரம் 2 வான்சிறப்பு. குறள்-11. வானின்று உலகம் வழங்கி வருதலால்தான் அமிழ்தம் என்றுணர்ப்பாற்று. விளக்கம்: உரிய காலத்தில் இடைவிடாது மழை பெய்வதால்தான் உலகம் நிலை பெற்று வருகிறது. அதனால் மழையையே அமிழ்தம் எனலாம். குறள்-12. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. விளக்கம்: உண்பவர்க்குத் தக்க உணவுப் பொருட்களை விளைவித்துத் தருவதோடு பருகுவோர்க்குத் தானும் ஓர் உணவாக இருப்பது மழையாகும். குறள்-13. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. விளக்கம்: உரிய காலத்தே மழை பெய்யாது பொய்க்குமானால் கடல் சூழ்ந்த இப்பேருலகத்தில் வாழும் உயிர்களைப் பசி வருத்தும். குறள்-14. ஏரின் உழாஅர் உழவர் புயலெனும் வாரி வழங்குன்றிக்கால். விளக்கம்: மழை என்னும் வருவாய் தன் வளத்தில் குறைந்தால் உழவர் ஏரால் உழவு செய்ய மாட்டார். குறள்-15. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய்மற் றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. விளக்கம்: பெய்யாமல் விடுத்து உயிர்களின் வாழ்வைக் கெடுக்கக் கூடியதும், பெய்வதன் காரணமாக உயிர்களின் நலிந்த வாழ்வுக்கு வளம் சேர்ப்பதும் மழையே ஆகும். தொடர்ந்து தொடர்பில் இருக்க லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. குறள்-16. விசும்பின் துளிவீழின் அல்லால்மற் றாங்கே பசும்புல் தலைகாண் பரிது. விளக்கம்: மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியைக்கூட இங்கே காண்பது அரிதாகிவிடும். குறள்-17. நெடுங்கடலும் தன்நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான்நல்கா தாகிவிடின். விளக்கம்: ஆவியான கடல் நீர் மேகமாகி அந்தக் கடலில் மழையாகப் பெய்தால்தான் கடல் கூட வற்றாமல் இருக்கும். மனித சமுதாயத்திலிருந்து புகழுடன் உயர்ந்தவர்களும் அந்த சமுதாயத்திற்கே பயன்பட்டால்தான் அந்த சமுதாயம் வாழும். குறள்-18. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. விளக்கம்: மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது. குறள்-19. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். விளக்கம்: மழை பெய்யவில்லையானால் இந்தப் பெரிய உலகத்தில் பிறருக்குத் தரும் தானம் இராது, தன்னை உயர்த்தும் தவமும் இராது. குறள்-20.
நீரின்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. விளக்கம்: எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழையில்லையானால் ஒழுக்கமும் நிலைபெறாமல் போகும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். தொடர்ந்து தொடர்பில் இருக்க லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.